மண்ணுக்குள்ளே சில மூடர். வாட்ஸ்ஆப்பில் மூழ்கியிருந்த இனியா தற்செயலாக நிமிர்ந்து பார்த்ததும் கொஞ்சம் திடுக்கிட்டாள். திடீரென்று அவ்வளவு அருகில் வந்து நின்று கொண்டிருந்தாள் அந்த பெண். அக்கா, நான் கொஞ்சம் இங்கே உக்காந்துக்கவா என்று தயங்கி தயங்கி கேட்டாள். தலையாட்டியபடி இடம் விட்டாள் இனியா. ஒடிசலான உருவம், திருத்தமான முகம், அதில் மிரட்சியான விழிகள், எண்ணெய் தடவி அழுத்தி வாரிய தலை, கிராமத்து பெண் என முதல் பார்வையிலேயே தெரிந்து கொள்ளும்படி இருந்தாள் அவள். கொஞ்ச நேரம் எதுவும் பேசாமல் தொடரி சன்னல் வழியே வெளியே ஓடிய காட்சிகளை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் இனியா. இருவருக்கும் இடையில் இருந்த தன் கைப்பையை மெல்ல எடுத்து இந்த பக்கமாக வைத்து கொண்டாள். அந்த உரசலால் திரும்பி பார்த்த அந்த பெண் மென்மையாக புன்னகைத்தாள். பதிலுக்கு இனியாவும் ஒரு அசட்டு புன்னகையை உதிர்த்தாள். நீங்கள் எங்கே போறீங்க என்று கேட்டாள் அந்த பெண். இனியாவுக்கு ஏற்கனவே முளைத்திருந்த பய செடியில் மேலும் இரு இலைகள் துளிர்த்தன. முன்ன பின்ன தெரியாத இவங்ககிட்ட நம்மளை பற்றி சொல்கிறது நல்லதுக்கில்லை என்று எண்ணியவள், அது ஒன்றுமில்லை, ஜஸ்ட் இங்கே பக்கத்தில் தான். ஆமாம், நீ எங்கே போகிற என்றாள். மெட்ராஸில் இருக்கிற எங்கள் பெரியப்பா வீட்டுக்கு என்றவள் கொஞ்சம் இடைவெளி விட்டு வீட்டிலிருந்து ஓடிப்போகிறேன் என்றாள் கேட்காமலே. இப்பொழுது இனியாவுக்கு சற்று பயம் நீங்கியது. ச்சே, இதுவும் நம்ம கேஸ் தான், இவளுக்கு போய் பயந்தோமே என்று நினைத்தாள். பக்கத்தில் வைத்திருந்த பிஸ்கெட் பேக்கெட்டை எடுத்து நட்புடன் அவளிடம் நீட்டினாள். Thanks என்றபடி வாங்கிய அந்த பெண் அவசர அவசரமாக சாப்பிட்டாள். பாவம், எவ்வளவு நேரமாக பட்டினி கிடக்கிறாளோ என்று எண்ணியவள் தண்ணீர் புட்டியை அவள் பக்கம் நகர்த்தியபடி, உன் பேர் என்ன என்று கேட்டாள். ஜி அறிவழகி என்று வாய் முழுக்க பிஸ்கெட்டோடு குழந்தை போல பதில் சொன்னாள் அவள். ஏன் வீட்டை விட்டு வந்துட்டே, என்ன ப்ராப்ளம்? எனக்கு திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்கக்கா, அதான். ஓ என்றவள். ஏன், நீ வேற யாரையாவது லவ் பண்ணுறியா என்று கேட்டாள். ம், அது வேறையா என்று அவள் சலித்து கொண்டதை பார்த்து இனியாவுக்கு என்னவோ போலாயிற்று. ஏன் லவ் பண்ணா தப்பா என்ன என்று விரைப்பாக கேட்டாள். தப்புன்னு இல்லைக்கா, அது அதுக்குன்னு ஒரு வயசு இருக்குல்ல. அந்த காலத்தில் பாரதியார் பெரியார் எல்லாம் பொண்ணுங்களை படிக்க வைக்கணும்னு எவ்வளவோ போராடினாங்க. நாம் கிடைச்ச படிப்பை விட்டுட்டு காதல் கல்யாணம்னு திரும்பவும் சமயக்கட்டிலேயே போய் உக்காந்துக்கிட்டா முட்டாள்தனமாக இருக்காது என்று அவள் கேட்க யாரோ என் பின்னந்தலையில் அடித்தது போல் இருந்தது. என்னக்கா அப்படி பார்க்குறீங்க? ஆ, ஒன்றும் இல்லை. நீங்கள் எந்த ஊர்? திருப்பூர். நானும் பக்கத்தில் தான்க்கா, கோயம்புத்தூரில் ஓட்டப்பாளையம். ம், உங்களுக்கு என்னங்கக்கா, சிட்டியில் இருக்கிறவங்க உங்கள் அம்மா அப்பா எல்லாம் படித்தவங்களா இருப்பாங்க. படிப்போட அருமை அவங்களுக்கு தெரியும். எங்கள் வீட்லேயும் இருக்குதுங்களே. நான் இப்போ தான் டென்த்தே பாஸ் பண்ணேன், அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு மேலே படிக்கணும்னு ரொம்ப ஆசைக்கா. அதான் யாருக்கும் தெரியாமல் மெட்ராஸில் இருக்கிற பெரியப்பா வீட்டுக்கு போகிறேன். அவருக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சுது, எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் கிளி கிளின்னு கிழிச்சிடுவார் என்று சிரித்தபடி சொன்னாள்.
ஒப்புக்காக இனியாவும் சிரித்து வைத்தாள். ஆமா, நீங்களும் மெட்ராஸுக்காக்கா என்று அறிவழகி கேட்க, ஆமா என்றவள் தொடர்ந்து பேசும் முன் கைபேசி அழைத்தது. எஸ்கியூஸ் மீ என்று சொல்லிவிட்டு கொஞ்சம் தள்ளி போனாள். இனியா திரும்பி வந்த பொழுது அந்த பெண் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். எதிர்பக்க இருக்கையில் போய் உட்கார்ந்தாள் இனியா. சற்று முன் குமார் பேசிய வார்த்தைகள் இன்னும் காதுக்குள் கனன்று கொண்டிருந்தன. இப்போ என்ன தாண்டி சொல்கிற? இப்போ கல்யாணம் வேணாங்கிறேன். கொஞ்சமாவது யோசிச்சு தான் பேசுறியா? ஆமாம் குமார், அந்த பொண்ணுக்கிட்ட பேசுனதுலேருந்து என் மனசே மாறிடுச்சு. நம்மளை விட ஒரு வயசு சின்ன பொண்ணு, அவளுக்கு இருக்கிற அறிவில் பாதியாவது நமக்கு வேணாம். கிராமத்து பொண்ணு, அம்மா அப்பாவே கல்யாணம் பண்ணி வைக்க வந்ததும் படிப்பு தான் முக்கியம்னு வீட்டை விட்டு போய்கிட்டு இருக்கா. நாம் இருக்கிற படிப்பை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். சில்லியாக தெரியுதுல்ல? அதுக்கு என்ன இப்போ? முதல்ல படிப்பை முடிப்போம், அட்லீஸ்ட் ஒரு டிகிரி, அதுக்கப்புறம் ஒரு வேலை. அப்போ நமக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும்ல வீட்டில் சொல்கிறதுக்கு. அப்படியே வீட்டில் ஒத்துக்கலன்னா அப்போ வேணும்னா நாம் இதே மாதிரி கிளம்பி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்போ வேணாம். என்ன சொல்கிற? என்னடா பேசவே மாட்டேங்கிற? இல்லை, என் ஃப்ரெண்டு எவ்வளோ ஜீனியஸ்னு யோசிக்கிறேன். அவன் அப்போவே சொன்னான்டி, உன்ன மாதிரி மேனாமினிக்கு எல்லாம் நம்பக்கூடாதுன்னு என்று அவன் சொன்னதும் குமார் என்று கோபமாக சத்தம் போட்டாள் இனியா. என்னடி கதையா சொல்கிற? இவ கிளம்பி வந்தாலாம், வழியில் எவளையோ பார்த்தாலாம், அவ கதையை கேட்டு இவளுக்கு ஓடுற ட்ரெயின்லேயே ஞானம் பிறந்துருச்சான். ஏண்டி அவ்வளோ கேன பயலாவா தெரியுது என்னை பார்த்தா? போடி போ, வீட்டுக்கு தானே போகிற, போ, ஸ்கூலுக்கு வருவல்ல, உன் கதி என்ன ஆகுதுன்னு பாரு என்று கருவியபடி இணைப்பை துண்டித்தான் அவன். கடைசியாக அவன் பேசிய வார்த்தைகள் அவளுக்குள் திகிலை மூட்டின. என்ன செய்வான்? என் முகத்தில் ஆசிட் அடிப்பானா? கத்தியால குத்துவானா? இவனை நம்பியா வீட்டை விட்டு வந்தேன்? வாய்க்கு வாய் என்னை பெத்த அம்மா அம்மா நீ என்று சொல்லும் அப்பா. பள்ளிக்கு கிளம்ப நேரமாகிவிட்டால் இந்த வயதிலும் ஊட்டிவிட்டு அனுப்பும் அம்மா. இருவர் முகங்களும் மனக்கண்ணாடியில் நிழலாடின. தன்னை அறியாமல் கண்களில் நீர் வழிந்தது. தொடர்வண்டி வேகம் குறைந்து அடுத்து மொரப்பூர் நிலையத்தில் நின்றது. ஒரு முடிவுக்கு வந்தவளாய் இனியா எழுந்தாள். கண்களை துடைத்து கொண்டாள். கைபேசியை பார்த்தாள். மணி ஆறு. அதை அணைத்து பையில் போட்டு தோளில் மாட்டிக்கொண்டாள். வாசலை நோக்கி இரண்டடி வைத்தவள் பின் நினைவு வந்தவளாக சற்றென்று திரும்பி அறிவழகியை எழுப்பப் போனாள். மனம் வரவில்லை. பேனாவை எடுத்தாள். பக்கவாட்டில் நின்றிருந்த அவளுடைய வலது முன்கையின் உள்பக்கத்தில் தன் பெயரையும் கைபேசி எண்ணையும் எழுதி வைத்துவிட்டு புறப்பட்டாள். மொரப்பூரில் இறங்கி சென்னையில் கோவை செல்லும் தொடரியை பிடித்து அவள் திருப்பூரை அடைந்த பொழுது மணி ஒன்பது. வேக வேகமாக வீட்டை நோக்கி நடந்தாள். அதற்குள் செய்தி கேள்விப்பட்டு வீட்டின் முன் கூட்டம் கூடியிருந்ததை பார்த்து துணுக்குற்றாள் இனியா. மனதில் துணிவை வரவழைத்து கொண்டு உறுதியாக வீட்டை நோக்கி நடைபோட்டாள். கோபம், வெறுப்பு, ஏளனம் என்று சுற்றியிருந்த எல்லோருடைய கீழ்த்தர பார்வைகளையும் தாங்கியபடி வீட்டிற்குள் நுழைந்தாள். வாசலையே பார்த்து கொண்டிருந்த அம்மா இவள் முகத்தை பார்த்ததும் அடி பாவி, குடும்ப மானத்தையே வாங்கிட்டேடி என்று அலறியபடி ஓடி வந்து கன்னத்தில் அறைந்தார். கீழே விழுந்தவளை மேலும் அவர் அடிக்கப் போக சுற்றியிருந்தவர்கள் பிடித்து கொண்டார்கள். ஏம்மா இப்படி பண்ணலாமா நீ என்று ஊர் பெரியவர் இனியாவிடம் ஏதோ பேசப்போக, என்னங்க நீங்க இவகிட்ட போய் கொஞ்சிக்கிட்டு என்று எகிரினார் அவள் மாமா. ஆளாளுக்கு பேசத் தொடங்கியதில் அந்த இடமே கூச்சலும் குழப்பமாய் மாறியது. அதுவரை அமைதியாய் நாற்காலியில் அமர்ந்திருந்த இனியாவின் அப்பா திடீரென்று எழுந்து வந்தார். அழுதபடி அமர்ந்திருந்த மகளின் கையை பிடித்து இழுத்து கொண்டு போய் ஒரு அறையில் விட்டார். அப்பா இருங்கப்பா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கப்பா ப்ளீஸ் என்று அவள் கத்த கத்த அரைக்கதவை இழுத்து தாளிட்டார். கதவை இரு கைகளாலும் அதிர அதிர தட்டி அப்பா அப்பா என்று எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாள் இனியா. பயனில்லை. சோர்ந்து படுக்கையில் மீது சென்று அமர்ந்தாள். வெளியில் குரல்கள் குழப்பமாய் ஒலித்தன. எதுவும் புரியவில்லை. இடையிடையே அவ என் பொண்ணு, எனக்கு தெரியும் என்று அப்பாவின் வார்த்தைகள் விட்டு விட்டு கேட்டன. சிறிது நேரத்தில் எல்லாம் ஓய்ந்தன. அக்கம் பக்கத்து வீடுகளின் விளக்குகளும் ஒவ்வொன்றாய் அணைந்தன. கதவு மெல்ல திறக்கும் ஓசை கேட்டது. முழங்காலுக்கு இடையில் முகத்தை புதைத்து கொண்டு அமர்ந்திருந்த இனியா நிமிர்ந்து பார்த்தாள். அப்பாவும் அம்மாவும் தளர்வாக உள்ளே வந்தார்கள். அம்மா கையில் பால் எடுத்து வந்திருந்தார். இருவரும் அவளுக்கு இரு பக்கங்களில் அமர்ந்தார்கள். இந்தா என்று அம்மா அவளிடம் பாலை நீட்டினாள். அதை வாங்காமல் அடிபட்ட குழந்தையின் முகத்தோடு அவரை ஏறிட்டு பார்த்த இனியா, அம்மா நான் என்று ஏதோ சொல்ல வந்தாள். எல்லாம் காலையில் பேசிக்கலாம், இப்போ இதை குடிச்சிட்டு படு என்றார் அம்மா. அவள் அப்பாவின் முகத்தை பார்த்தாள். குடிமா குடி என்றார் அவர். நெகிழ்ச்சியோடு பாலை வாங்கி ஒரு மிடறு பருகினாள். தொண்டையில் இறங்கியதுமே என்னவோ போலிருந்தது. முகத்தை சுளித்தபடி, என்னம்மா இது, பால் இப்படி இருக்கு என்று அவள் கேட்க, பரவாயில்ல குடி என்று அம்மா வைரம் பாய்ந்த குரலில் திகைத்து போய் அம்மா என்று குரல் இடற விழிகள் வெறிக்க பார்த்தாள் அவள். ம் குடி என்றபடி அவள் கை மீது தன் கையை சேர்த்து பிடித்து பால் குவளையை அவள் உதட்டில் வைத்து அழுத்தினார் அம்மா. இனியா மறுத்து பின்வாங்க முயல அவள் பிடரியை பிடித்து தடுத்தது அப்பாவின் கரம். திமிர திமிர அந்த பால் வலுக்கட்டாயமாக அவள் வாயில் புகட்டப்பட்டது. இரவு உறக்கம் கலைந்து எழுந்த அறிவழகி இனியாவை காணாமல் தேடினாள். கையில் எழுதியிருந்ததை அவள் கவனிக்கவில்லை. ஒருவேளை பாத்ரூம் போயிருப்பாங்க என்று நினைத்தபடி கையை தலைக்கு வைத்து மீண்டும் படுத்துக்கொண்டாள். அவள் தலையில் இருந்த எண்ணெயும் வியர்வையும் பட்டு இனியாவின் பெயர் கொஞ்சம் கொஞ்சமாய் அழியத் தொடங்கியது.